ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல உலக அழகியா தேர்வு செய்யப்பட்டவங்க தான் aishwarya rai. ஹிந்தி, தமிழ், பெங்காலி, இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய லாங்குவேஜ்ல நடிச்சிருக்காங்க. மணிரத்னத்துடைய இருவர் படத்துல தான் இவங்க அறிமுகமானாங்க. ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் அபிஷேக் பச்சனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஓகே, நம்ம ஐஸ்வர்யா ராய்னு சொல்றோமே, இவங்களுடைய வரலாறு என்ன, இவங்க எங்க பிறந்திருப்பாங்க அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கலாம். இவங்க கர்நாடகா மாநிலமா இருக்கக்கூடிய மங்களூர்ல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாவது வருஷத்துல நவம்பர் ஒன்னாம் தேதி இவங்க பிறந்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இவங்களுடைய தமிழ் படங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய படங்கள் இவங்களுக்கு ஹிட் கொடுத்திருக்கு. கர்நாடகால இருக்கக்கூடிய மங்களூர்ல துளு பேசக்கூடிய பண்ட் குடும்பத்துல தான் பிறந்திருக்காங்க. இவங்களுடைய அப்பா பேரு கிருஷ்ணராஜ் அண்ட் அம்மா பேரு பிருந்தா. மூத்த சகோதரர் ஆதித்யா ராய் அப்படின்னு சொல்லிட்டு வணிக கடற்படையில பொறியாளர் இருக்காரு. அண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது வருஷத்துல சல்மான் கான் கூட டேட்டிங்னு சொல்லக்கூடிய மேற்கத்திய கலாச்சார உறவுல இணைச்சிருந்தாங்க. அண்ட் இந்த நிகழ்வு செய்தித்தாள்கள் மற்றும் ஊடகங்கள்ல அதிகமா இடம் பெற்றிருந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்னாவது வருஷத்துலயே இவங்க பிரிஞ்சுட்டாங்க. அண்ட் இந்த நேரத்துல aishwarya rai என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நிறைய நான் துன்புறுத்தப்பட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அதை வந்து அவர் இல்லை அப்படின்ற மாதிரி மறுத்திருந்தாரு சல்மான் கான். இதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷத்துல aishwarya rai என்ன பண்ணாங்கன்னா, அமிதாப் பச்சனுடைய மகனான அபிஷேக் பச்சனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுடைய நிச்சயதார்த்த அறிவிப்பு ரெண்டாயிரத்தி ஏழு ஜனவரி மாசம் பதினான்காம் தேதி வெளியிடப்பட்டுச்சு. அதே வருஷம் ஏப்ரல் இருபதாம் தேதி இவங்களுடைய திருமணம் பண்ட் குடும்ப முறைப்படி தான் நடந்து முடிஞ்சிருக்கு. அண்ட் இவங்களுடைய தமிழ் படங்கள்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல தான் அறிமுகமானாங்க இருவர்ன்ற படம் மூலமா. அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல ஜீன்ஸ் அப்படின்ற படமும் நடிச்சாங்க. அண்ட் இதை தொடர்ந்து அடுத்த படங்கள் தமிழ்ல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, அதாவது ஹிந்தி இங்கிலீஷ்ல நிறையவே கொடுத்திருக்காங்க. தமிழ் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுலயே இருக்கு. ராவணன் வந்து ரெண்டாயிரத்தி பத்துல ரிலீஸ் ஆச்சு. அதே இரண்டாயிரத்தி பத்துல எந்திரன் படமும் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அண்ட் இப்போ வந்து அவங்களுடைய ரீசன்ட் அப்டேட் என்ன அப்படின்னா, அவங்களும் அவங்களுடைய கணவருமே வந்து விவாகரத்து வாங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு செய்திகள் இப்போ வெளியாயிட்டு இருக்கு.